இந்தாடி இந்தாடி எப்படியோ எடுத்து போடுவோமே.
இந்தா வா கருவாச்சி, பரவாயில்ல வா, பரவாயில்ல வா.
ஏய் வாடி வாடி.
ஐயோ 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 பொக்கவாச்சி,
ஏய் யூடியூப்ல எல்லாரும் பாரு, உனக்கு செயின் போட்டு வச்சிருக்கோன்னு கேக்குறாங்க. ஆ
நாங்கள் செயின்லாம் போடவே மாட்டோம்.
உன்னை ஃப்ரீயா தானே விட்டு வச்சுக்கிறான்.
அதனால தான் உடம்பெல்லாம் பாருங்க. இங்க வா, நீ வா, நீ காட்டு வா, பரவாயில்ல, நீ காட்டு வா, நீ வா, நீ காட்டு.
இப்பதானே ஊசி போட்டு வந்து குளிக்க வச்சு க்ளீன் பண்ணா.
ஃபுல்லாக இங்கே பாருங்க எவ்வளோ உண்ணி பாருங்க. இத்தனைக்கும் நேற்று தான் குளிக்க வச்சோம். ரொம்ப வாழுது. ஏய் உனக்கு டெய்லி செயினா போடுறோம் நாங்கள், சொல்லு, நீ சொல்லு, நான் செயினா போடுறோம். ம் போய் சொல்லாத. ஆ நாங்கள் செயின்லாம் டெய்லிலாம் போட மாட்டோம், எப்பயாச்சும் போடுவோம். அதோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் என்ன பண்ணோம், சின்ன வயசுலலாம் கயிறு தான் கட்டுவோம், அந்த பெல்ட் தான் போடுவோம். பத்தே நிமிஷம் ஃபுல்லாத்தையும் பிச்சு போட்டுருவாங்க.
இல்ல இல்ல பல்லு பல்லு இருந்தது அப்போ.
ஆனால் ஆ இப்போ இப்போ வந்து பொக்க வச்சு அங்கே பாருங்க, பல்லே இல்லை,
இப்ப குழந்தை வாயை காட்டு. இரு இரு இரு, நான் லைட் ஆன் பண்றேன் காட்டு.
பல்லே இல்லை.
ஆ ஒண்ணுமே இல்லை. அதனால குழந்தை வந்து இப்ப பெல்ட் எல்லாம் போட்டா கரெக்டா வச்சுக்கிறாங்க.
ஆ அதனால நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா ரிஸ்கெல்லாம் பட முடியாதுன்னு சொல்லிட்டு செயின் மாட்டிடுறது இந்த ப பொண்ணுக்கு. ஆ வயசாகுது, பன்னெண்டு வயசுக்கு மேலே ஆகுது. ம் அதனால முடி கொட்டுச்சு, திரும்பி வளர மாட்டேங்குது. நிறைய மருந்து வாங்கி போட்டோம், என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றும் பண்ண முடியல, அடங்கவே மாட்டேங்குது.
வீடும் அடங்க மாட்டுது. எங்களுக்கு கட்டி போட்டும் பழக்கம் இல்லை. இதை
மா ஒரு துணி எடுமா. ம் இங்கே வ இதில் வேற நாங்கள் வந்து ஊசி போடுறதுக்கு கூப்பிட்டா ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகணுமா இல்லை பைக்கில் கூட்டிகிட்டு போகணுமா? நாங்கள் இப்போ வச்சுருக்கதோ டிவிஎஸ் ஃபிஃப்டி
டி ஃபிஃப்டியில் எக்ஸல்
பா, டிவிஎஸ் ஃபிஃப்டியில் எக்ஸல் பா.
பட்டு பார்க்குறான். எனக்கு பாசம் இல்லையா?
ம் பட்டு நீயும் பாசம் தாண்டி.
பட்டோ பட்டோ
இது எங்கள் வீட்டு குட்டி பூனை, கருப்பு பூனை. இது வாலு, ஆனால் ரொம்ப குட்டி பாப்பா அது.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, எல்லாம் ஒத்துமையாக இருப்பாங்க எங்கள் வீட்டில்.
சேவா ம் வா, இங்க வா, இன்னொன்று காட்டணும் வா. என்ன வாழுத்தனம் பண்ண இன்னொன்று காட்டணும் வா.
கருவாச்சிங்க வா, இங்க கை கொடுத்துரு வா. கருவாச்சி வா வா, கை கொடு வா.
வா கருவாச்சி வா. சேவா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக மாட்டா, வா வா, நான் கூட்டிகிட்டு போகலாம் வா.
அதுக்கு பயம் வந்துச்சு.
வா கருவாச்சி, நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன் வா வா வா, பரவாயில்ல வா, சரி வா.
கை குத்துருமா அக்கா, கை கொடு கை கொடு. அவ வெக்கப்படுறா அவ. சரி கை கொடு கை கொடு, எனக்கு கை கொடு.
சரி சரி கை கொடு
ஆ ஷேக் ஹேண்ட்.
எனக்கு.
நீ அக்கா கொடு.
ஆ சரி.
ஆ ஷேக் ஹேண்ட். ஏ உனக்கு இந்த கை, எனக்கு அந்த கை.
இது என்ன பண்ணுச்சு, இங்க இங்க பாருங்க, இங்க புண்ணு இங்க தெரியுதா? இந்த ஓட்டை தான் வந்து ஃபுல்லா காது ஃபுல்லா வீங்கி இருந்தது. இப்ப சரியாயிடுச்சு. இது என்னன்னா ஆப்ரேஷன் பண்ணப்ப ஆனது. அதுக்கப்புறம் இந்த காது புண்ணாகி இது கொஞ்சம் ஆறி போச்சு. ஆனா இதையும் அப்பப்போ சொரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
இந்த அம்மா பன்னெண்டு வயசுல கூத்தடிப்பாங்க, அநியாயத்துக்கு அடிபட்டுட்டு வந்துருவாங்க.
ம் அது இதுல வேற போய் சண்டை வேற போட்டு போட்டு இது இன்னும் புண்ணு ஆறாம இருக்கு.
மூஞ்ச காட்டு எல்லாருக்கும். இதுதான்
இதுதான் அந்த குச்சி பொண்ணு, அழகு பொண்ணா எங்க வீட்டு கருவாச்சி.
பஜ்ஜி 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 பஜ்ஜி.
ஆ அழகு பொண்ணாம்மா நீ? ம் செல்ல பொண்ணு.